உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக
ஒருவர் மரண தண்டனை கொடுங்கள்னு சொல்லியிருக்கிறார், ஒருவர் வேணாம் என்று சொல்லியிருக்கிறார்.
செய்யக்கூடாது, நாங்கள் மரண தண்டனை தான் அவருக்கு கொடுப்போம்.
தண்டனை விதிக்கப்படுகிறது, ஆனால் நிறைவேற்றப்படுவதில்லை.
நிறைவே
அது புத்த சாசனத்துக்கும் எதிரானது என்றும் மனித நேயத்துக்கும் எதிரான ஒரு விடயம் என்றும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா அல்லது சாட்டுப்போக்குக்காக.
பயங்கரவாத தடை இப்போ செப்டம்பர் மாதம் நீக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். சொல்லப்பட்டிருந்தது. மைத்ரிபால சிறிசேனவுக்கு இந்த விஷயம் தெரியும். ராஜபக்ச மேலே விற்கப்படுற முன்பு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் அவின் muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
என்று பல தகவல்களோடு நாங்கள் சந்திக்க போகிறோம். அதில் முதலாவதாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான ஒரு தொகுப்பாகத்தான் இருக்க போகுதுன்னு சொல்கிறேன்.
யா, ஒருவர் மரண தண்டனை கொடுங்கள்னு சொல்லியிருக்கிறார், ஒருவர் வேணாம் என்று சொல்லியிருக்கிறார்.
வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது கத்தோலிக்க திருச்சபை வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தா தாக்குதல் சம்பந்தமாக இப்போ பணி பணி சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்ற பிரதி காவல்துறை மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தனுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குற விஷயம் வந்து எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாட்டில் இல்லை என்று கொழும்பு மறை மாவட்டத்துக்கான தகவல் தொடர்பு இயக்குனர் அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவிச்சிருக்கிறார்.
சரி.
இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு இயக்குனர் அருட்தந்தை கீட் கிரிஷாந்த் வந்து ஜூட் கிரிஷாந்த் வந்து என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி செய்யக்கூடாது, நாங்கள் மரண தண்டனை தான் அவருக்கு கொடுக்கணும். ஏனென்றால் இந்த இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
முதலாவது வந்து அவருடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேணும்.
இந்த உயிர்த்த
முறையான முறையில் முறையான முறையில் விசாரணை செய்யப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேணும்.
ம் இல்லை இவற்றை வேறொரு குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது.
நிரூபிக்கப்பட்டும் பட்சத்தில் மரண தண்டனை விதியுங்கள் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் இன்னொரு ஆள் சொல்லியிருக்கின்றார்.
மரண தண்டனை விதிக்கக்கூடாது என்று இன்னொரு ஆள் சொல்லியிருக்கிறார். ஆனால் இலங்கையில் சட்ட கோவைகளின்படி மரண தண்டனை விதிக்கப்படுகிறது, ஆனால் நிறைவேற்றப்படுவதில்லை.
நிறைவேற்றப்படுவதில்லை. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. மரண தண்டனைக்கான அந்த கால நீடிப்பு தான் ஒருவர் இறக்கும்பதை அந்த சிறையில் இருக்கணும் என்ற ஒரு விடயம் மேற்கொள்ளப்படுகின்றது.
ஆயுள் ஆயுள் தண்டனையாக மாற்றப்படலாம்
ஆயுள் தண்டனை கிட்டத்தட்ட ஆயுள் தண்டனை மாதிரி தான். ஆயுள் தண்டனையை வி விதிக்கக்கூடாது, மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று பேர் சொல்லியிருக்கார். சில நேரங்களில் இந்த மரண தண்டனை வந்து விதிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர் இறக்கும் வரைக்குமே அங்கே இருப்பார். சரி,
இருக்கலாம். சில நேரத்தில் இடை நடுவில் வெளியேற்ற வழங்கும்.
பொது மன்னிப்போ ஏதோ ஒரு வகையில் வெளியேற்றப்படலாம். சரியா?
ஆனால் இலங்கை அரசின் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்படுவது இல்லை.
ம் ம்
ஏன்னா அது புத்த சாசனத்துக்கும் எதிரானது என்றும் மனித நேயத்துக்கும் எதிரான ஒரு விடயம் என்றும் அது கருதப்படுவதால் இதுவரை காலமும் மரண தண்டனை என்று நிறைவேற்றப்படுவதில்லை.
ம் அடுத்த இன்னொரு மிக்க முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக சி ஒரு சிலர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது.
ஒரு சிலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அதான். ஆனால் இந்த முக்கியமான புள்ளிகள் கைது செய்யப்படுகின்றாரா என்றால் இல்லை என்றால் சொல்ல வேண்டும்.
நீங்கள் ஹொத்தராஜ அவரை தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் தகவல் ஒன்று வந்தது.
அதுக்கான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு,
கோட்டபாய ராஜபக்சவும் இந்த சுரேஷ் சாலை எனப்படுகின்ற அதிகாரி, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முக்கிய புள்ளியாக கருதப்படுகின்ற சுரேஷ் சாலை என்கின்ற அதிகாரியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சந்தித்த ஒரு முக்கியமான தகவல் ஒன்று இப்போ வெளியாக இருக்கின்றது.
வெளியாகி உள்ளது.
இந்த இந்த தகவல் வெளியாகினதிலிருந்து இந்த கோட்டபாய ராஜபக்ச மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கு.
கேள்வியும் எழுந்துள்ளது.
இது ஏற்கனவே இந்த அசாத் மௌலானா அவர்களால் சொல்லப்பட்ட சில விஷயங்கள்ல ஒன்றாக தான் இருக்கின்றது. இது தொடர்பான ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக அசாத் மௌலானா அவர்கள் சேனல் போ தொலை தொலைக்காட்சியில் சேனல் போ ஊடகத்தில் வந்து காணொலி நேர்காணல் ஒன்று கொடுத்திருந்தார் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அசாத் மௌலானாவையும் இங்கே வரவழைச்சி விசாரிப்போம் என்கிற விஷயமும் பேசப்படுகின்றது. ஆனால் அது எந்த அளவுக்கு அந்த விடயம் உறுதிப்பாடாக இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்விதான் இப்போ முக்கிய விஷயமா இருக்கிறது.
எது எதுவாக இருந்தாலும் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது ஒரு நியாயத்துக்குரிய ஒரு விடயம். அதன் அடிப்படையில் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த விசாரணைகள் அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு நகரப்போகிறது என்பது.
ம்
உண்மையான குற்ற குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா அல்லது சாட்டுப்போக்குக்காக சில பேர் மட்டும் கைது செய்யப்பட்டு தண்டனை என்ற பெயரில் பிணையில் வெளிவருவார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது.
என்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது. ஏன்னா இப்போ கூட இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் தமிழர்களுடைய ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது.
முக்கியமாக தமிழர்களுடையது என்று கூறுவதை விட தமிழ் பேசும் மக்களுடையது என்றும் கூறலாம்
தமிழ் பேசும் மக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது.
இருக்கிறது.
ஆனால் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் இப்போ செப்டம்பர் மாதம் நீக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
அது நடைமுறையில் பார்ப்போம், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
உதாரணமாக அப்படி நீக்கப்பட்டால் கூட இன்னொரு முக்கியமான சிக்கல் ஒன்று இருக்கின்றது. பிள்ளையானவர்கள் பிணையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன சில அரசியல் ஆய்வாளர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் வந்து தடை சட்டம் நீக்கப்பட்டால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுவார்களா என்றது இல்லை. என்று அவர்கள் வேறு சட்டங்கள் போது கைது செய்யப்பட்டார்கள்.
ம்
அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கும் தானே.
ம்
இப்போ புதிய சட்டம் பெறும்போது புதிய சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி புதிய கைதுகள் இடம்பெறுமே தவிர பழைய சட்டங்களில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
இடம்பெற ம் உண்மையிலே
பிள்ளையான் கை விடுதலை செய்வாரா இல்லையா அது எங்களுக்கு முக்கியமில்லை. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்ற போராளிகள், அரசியல் கைதிகள் விடுதலை பெற வேண்டும்.
அரசியல் எங்களுடைய அரசியல் கைதிகள்
அதுதான் எங்களுடைய வேண்டுகோள், ம் எங்களுடைய அவா, முக்கியமான அவா.
முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே முக்கியமாக அவாவாக இருக்கின்றது.
ம்
ஆகவே இந்த பயங்கரவாத சட்டம் எந்த அளவுக்கு நீக்கப்படும் செப்டம்பர் செப்டம்பர் மாதம் அளவு என்பதை நாங்கள் பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இதில் நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்கிறது வந்து சாரா. சாரா என்கின்றவர் என்னென்னா, அந்த உயிர்த்த ஞாயிறு வெடிகுண்டு தாக்குதலின் போது இந்த வெடிகுண்டு செயலிலிருந்து அவர் அந்த வெடிகுண்டு வெடிக்காமல் இருந்த இடத்துல அவர் தப்பித்து விட்டார் என்கின்ற தகவல்கள் இப்போ வெகுவாக பரவாய் பரவியிருந்தது.
சாரா ம் வர வேணும்.
சஹ்ரானுடைய மனைவி கூட இதற்கு ஒரு சாட்சியாக இருந்திருந்தார்.
ம்
ஆகவே அந்த வகையில் இந்த சாராவை தப்பிக்க வைத்தது முன்ன
ஒரு முன்னா இராணுவ அதிகாரி
இராணுவ குழு, முன்னால் வந்த இராணுவ குழு தான் இந்த சாராவை தப்பிக்க வைத்தது என்று ஜெயசேகர், அதாவது வந்து முன்னர் கட்டளை தளபதியாக இருந்தவரும் அது மட்டும் இல்லாமல் இப்போ பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருந்த ஜெயசேகரவுக்கு இந்த விஷயம் தெரியும் என்று யார் சொல்லியிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
குழு குற்றம் சாட்டி இருக்கிற
குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கார். ஆகவே அவர் என்ன சொல்றாருண்டா, இப்படி முன்னைய அரசாங்கத்திலேயோ அல்லது முன்னைய இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட சிலர் இப்போ பிரதியம் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அப்படியான பிற பதவிகள் இருக்கணும். அப்போ என்னென்ன நாங்கள் இவர்கிட்ட நம்பி விசாரிக்க
நியாயம் கேட்பது என்று அவர் தான் சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்லியிருக்கின்றார். அப்போ நீதியை கேட்கிறன்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்த
உண்மையிலேயே கடந்த கால அரசாங்க அமைச்சர்கள் மீது ஒரு பாரிய குற்றச்சாட்டுகள் இருந்தார்கள். ஏன்னா அவர்கள் தான் ஊழல்வாத ஊழல்வாதிகள் அப்படின்னு.
ம்
அப்போ அவர்களை தவிர்த்து தான் புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டது.
ம்
பெரும்பாலானோர் பழைய, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட என்பிபி அரசாங்கத்தின் மூலம் தெரிவு செய்யப்பட்டவர்கள் பழைய புதியவர்களாக தெரிவு செய்யப்பட்டார்கள்.
ம் ம்
இப்போ தெரிவு செய்யப்பட்டவர்கள் மீது இவர்கள் குற்றச்சாட்டு முன்வைப்பது சரியா அல்லது நியாயமா இருக்குமா என்பதை தாண்டி இவர்கள் ஏற்கனவே இவர்களுக்கு தொடர்பு இருக்கா என்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது.
ம் ம் என்ற ஒரு சந்தேகம் இப்போ வந்திருக்கு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மைத்திரிபால சிறிசேன மைத்திரிபால சிறிசேன மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ம் புரியுது. அவர் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு இடத்துல, ஏன்னா ஆட்சியில் அவர்களாக இருந்தார்கள், அவர் தலைமையில தான் ஆட்சியே இருந்தது.
பொறுப்பு கூற ம் அப்போ இது சம்பந்தமான விடயம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது.
ம்
மைத்திரிபால சிறிசேனக்கு இந்த விஷயம் தெரியும் என்று தெரிந்தும் ஏன் அவர்கள் நடவடிக்கை எடுக்கலை என்ற தெரிந்தும் நான் ம் பொறுப்பு கூறல் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அவர்கிட்ட ஒரு தெளிவு இல்லையோ, அலட்சியமா.
ம் அது பொறுப்பு பொறுப்பு இல்லாததால் தான் அது நடந்ததா? ம் அலட்சியமாக இருந்தார்களா? மாற்று மாற்று மதத்தளம் தானே என்று அலட்சியமாக இருந்தாரா?
ம் அப்படி ஒரு சிக்கலும் இருக்கின்றது. அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது மதத்தலங்கள் மேலே மட்டுமே நடக்கல, கொழும்புல பல முக்கியமான இடங்கள்ல இங்கே நடந்திருந்தது.
ம் ம்
ஆகவே இப்போ இது வந்து என்ன எப்படி நாங்கள் இப்போ
நடந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தை மையமாக வைத்து தான் நடைபெற்றது.
வச்சு நடைபெற்றதாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதில் வந்து இந்த மைத்திரிபால சிறிசேன மேலே அடுத்த கட்டதாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட போகின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் இப்போ இருக்கின்றது.
அவருடைய பொறுப்பு கூறல் எவ்வாறு அமைய போகிறது என்பதையும் நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும்.
ரைட், மைத்திரிபால சிறிசேன மேலே இப்படி ஒரு விஷயம் முன் தெரிந்தும் இந்த விஷயத்தை சரியான முறையில் கையாளையில் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விடயம் கோட்டாபய ராஜபக்ச மேலே விற்கப்படுற முன்பு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக அவரால் தான் செய்யப்பட்டதோ ராஜபக்ச
ம் செய்யப்பட்டார். இதுவரை காலமும் ஆளும் தரப்பு வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது முன்வைத்தாலும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கிற மாதிரி இல்லை.
முன்வைத்திருக்கணும்.
வெறும் வாய்ப்பேச்சாலான ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்குது.
ஓ அந்த ம்
அப்போ இதன் அடிப்படையில் போகும்போது அவர் ஒரு குற்றவாளி என்று கூட நீங்கள் கருத முடியாது.
கருத முடியாது. ஏனென்றால் உதாரணமாக நிரூபிக்கப்படணும்.
ஏன்னா அவர்கிட்ட குற்றம் நிரூபிக்கப்படணும்.
ஆனால் பிமல் ரத்நாயக்கா இது சொல்லிக்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார்,
சம்மந்தப்பட்டிருக்கு. அவர் ஒரு அமைச்சர். அமைச்சர் வந்து நேரடியாக அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறார்.
சுமத்துறார், அப்ப இவர் தான் கைது செய்யணும்.
சுமத்தினால் இவர் தான் கைது செய்யப்படும். இவர்கள்ட்ட அதிகாரம் இருக்கு.
அப்ப என்ன என்ன விசாரணைகளை மேற்கொண்டிருக்கணும்?
அப்ப எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலைகளை இவர்கள் செய்து கொள்கிறார்கள். அப்ப ஆளுங்கட்சி யாரு என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகிறது.
இப்ப இப்ப விமர்சனங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிற இவர்கள், ஆனால் அந்த விமர்சனங்களை முன்வச்சு என்ன விஷயத்தை செய்ய போயினம்?
விமர்சனத்தை முன்வைப்பவர்கள் யாரா இருக்கணும்? எதிர்கட்சியாக தான் இருக்கணும். இவர்கள் ஆளுங்கட்சியை தங்களுக்கு சார்பான என்ன என்னையா விளங்கல முன்வைக்கிற மாதிரி யா சொல் குற்றம் இருக்க நீங்க சொல்லல ஐயா.
தங்கள் மேல தாங்களை விமர்சனம் முன்வைக்கிற மாதிரி அவர்களை குற்றம் இருக்கு குற்றம் இருக்குன்னு சொல்கின்றார்கள். எப்ப கைது
குற்றம் இருந்தா கைது தான் செய்யணும் நீங்க.
கைதான் செய்யணும்.
ஏன்னா அதிகாரம் புள்ள உங்கள்கிட்ட தானே இருக்கு.
ம்
எதிர்கட்சி தானே குற்றம் இருக்கு குற்றம் இருக்குன்னு சொல்லணும்.
இதை கேட்ட அவர்கள்ட்ட இருந்து ஒரு பதில் வருது என்று பார்த்தீங்கன்னா, இந்த நீதித்துறையின் செயற்பாட்டுகளையும் போலீஸின் செயற்பாடுகளையும் நாங்கள் தலையிட இல்லை, அவர்களை சுயாதீனமாக இயங்க விட்டுருக்கின்றோம் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லி வாயை அடைக்கின்ற ஒரு முயற்சி எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தலையிடையில முயற்சி ஒன்று காணப்படுகிறது.
சரி, இருந்தாலும் கூட இதற்கான ஒரு நீதி நியாயத்தை வந்து இப்போ கத்தோலிக்கர்களாக இல்லாமல் பொதுமக்கள் சார்பிலையும் பலரும் தங்களுடைய விமர்சனங்களை இதற்கான நீதி நிலைநாட்டப்படும் வேண்டும் என்ற கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கிறார்கள். அதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த புதிய ஒரு எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்று அமைய போன்றது என்று தகவல்கள் வந்து அரசியல் வட்டாரங்கள்லேருந்து வந்திருக்கின்றன.
எதிர்கட்சி கூட்டணி
கூட்டணி அதாவது வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்போ எல்லாமே எதிர்க்கட்சி எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சானே இருக்குது.
ஓ
உதாரணமாக எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கட்டும், எங்களுடைய இல்லை ஐக்கிய தேசிய கட்சி, மற்றது ஐக்கிய மக்கள் சக்தி, அது மட்டும் இல்லாமல் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுடைய பெரிய கட்சி, அப்படி இப்படி பல கட்சிகள் வந்து உடைஞ்சு உடைஞ்சான் இருக்கு.
ம் உங்களுடைய ஆ ஆ ஐக்கிய மக்கள் சக்தி,
அந்த கட்சிகள் ஒன்று குறிப்பாக தமிழ் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அப்புறம் கட்சியெல்லாம் விட்டுட்டோம் பார்த்தேன்.
ம் தமிழ் தமிழரசு கட்சி, அதெல்லாம் அதெல்லாம் அது சின்ன கட்சி என்ன, அதெல்லாம் சின்ன கட்சி. ஆ ம்
அந்த கட்சிகள் எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சிருக்கு. அப்போ அந்த கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய கட்சி ஒன்று எதிரணியான ஒரு கூட்டணியாக உருவாக்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
யார் அந்த முயற்சி எடுக்கிறீங்க?
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதனுடைய ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கலாம் என்ற தகவல்
அப்ப சைத் அவர்களையும் அவர் சேர்த்துக் கொள்வாரா?
ஏற்கனவே சைத் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும்
ஏற்கனவே சைத் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது அவருக்கு எதிராக செயற்பட்டவர் முக்கிய பிரச்சாரங்களை மேற்கொண்டவர் யார் என்று பார்த்தால் ரணில் விக்ரமசிங்க என்று குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கு.
ம் ம் குற்றச்சாட்டு தொடர்ந்துமே என்ன பிரச்சனைண்டா, இந்த கட்சி அடிப்படையிலையும் சரி உள்ளுக்கையும் சரி அவர்களுக்கு உட்கட்சி பூசல்கள் நிறைய இருக்கு.
அப்ப இந்த சூழ்நிலையில இருக்கு. இதன் அடிப்படையில் அவர் திருப்ப தான் ஒன்றிணைப்பதாக மீட்பர் வருவராக காட்டிக்கொள்கிறார்.
ம் கூடிப்பட்டிருக்கின்றார். யார் க கூறுற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி இப்போ பலம் குறைஞ்சு போயிருக்கு, அதற்கான பலம் இந்த காலத்தின் தேவையாக இருக்கின்ற விமர்சனத்தை அவர் முன் வச்சிருக்கின்றார்.
ம் பலம் பலம் பலவீனம் அப்படியா?
ம் அப்போ அதன் அதன் அடிப்படையில் வந்து இந்த எதிர்கட்சிகளுடைய கூட்டணி
ஆ ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கக்கூடிய தகுதி இவர்கள்ட்ட இருக்குதா?
அது அதை ஆளுங்கட்சியை கேள்வி ஓட்டக்கூடிய தகுதி இளமையாகத்தான்.
ஆளுங்கட்சியை புலவிடுது சரி விடுது அதை விடுங்க. நீங்க கடந்த கால ஆட்சியில உங்களை பார்க்கும்போது அப்ப ஆளுங்க இப்ப இருக்க ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கக்கூடிய தகுதியோ இல்லை இருக்கா என்றது கூட சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம்.
ம் ம் அப்போ அதை பலப்படுத்துறதுக்கு என்னடா நான் கொஞ்சம் வீக்னஸாக இருக்கிறோம்ன்ற தகவல்கள் அரசியல் வட்டாரங்களேருந்து வெளியாக இருக்கின்றது.
ம்
இனிதான் தெரியும்.
எதிர்கட்சி வந்து எதிர்கட்சி என்றது பல பலமாகத்தான் இருக்க வேண்டும், கேள்வி கேட்கக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும்.
ம் ம் முன்னே இப்போ தனி கட்சி அமைப்புகள் இருக்கின்ற சில நாடுகள் என்ற அரசியல் நிலைமை தோல்விவிட்டதுக்கான காரணமே இந்த கேள்வி கேட்பதற்குரிய அந்த நிலவரங்கள் இல்லை என்றுதான்.
ம் இந்த எதிர்கட்சிகள் கீரை கடைக்கும் எதிர்க்கடை தேவைதானே.
ம் அந்த வகையில் இந்த விஷயங்களும் வெளியாக இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்பில் தொடர்ந்து வெளியாக இருக்கின்றன. அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதுக்கு என்ன செய்யணும்?
muspaththi சேனல் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.